ஏன்
உன் மேலே சத்தியமா நாளைக்கு 2026 ஜனவரி 1ஆம் தேதி இனிமேல் தான் நான் குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
உன் மேலே சத்தியம் வந்து நான் உன் மேலே கோவப்பட மாட்டேன், உன்னை கலாய்க்க மாட்டேன், டென்ஷன் ஆக மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். இனிமேலேருந்து எங்கேயும் ஊர் சுற்ற மாட்டேன். 6 மணி நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன்.
மல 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 மல.
கோவப்பட போகிறது கிடையாது. நாளைலேருந்து நான் பாரு, நீ புது ரவிராஜை பார்ப்பேன், புதுசாக இருப்பேன் அப்படியே நான் ஃபுல்லாக.
அதாச்சும் பாக்குற மாதிரி இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக பார்க்க தான் போகிறேன். பாரு, நாளையிலேருந்து நான் குடிக்க மாட்டேன்.
ஏய், இப்ப எதுக்கு என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு இருக்க?
நான் நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன்.
அப்ப இன்னில இருந்து குடிப்ப.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
என்ன பிளான் மேடம்க்கு? நாளைக்கு நியூ இயர்ல என்ன பிளான் பண்ணி வச்சிருக்க? எங்க போலாம்? நீயே சொல்லு.
இது இந்த பக்கமா இந்த பக்கமா?
என்னாச்சு?
சூரியன் எந்த பக்கம் உதிக்குது?
சூரியனை இந்த பக்கம் உதி.
இந்த பக்கம் உதிக்குது இல்லை?
ஆமா,
அப்போ நீ வந்து இந்த பக்கம் பார்த்தா மாதிரி நில்லு நில்லு நில்லு. யார் ஃபோனில் யார்?
என் ஃப்ரெண்டு.
சரி, லைன்லேயே வச்சுக்கோ, அப்படியே அவங்களும் கேட்கட்டும் சரியா?
ஏன்?
உன் மேலே சத்தியமா நாளைக்கு 2026 ஜனவரி 1ஆம் தேதி இனிமேல் தான் நான் குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
போ, சத்தியம் பண்ணிட்டேன். போ போ, பொழைச்சு போ போ பொழைச்சு. இவ்வளோ நாள் நீ ஆசைப்பட்டல்ல, ஆசைப்பட்டல்ல, போ போ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ, என் சந்தோஷத்தை விட்டு தரப்ப எடுத்துக்கோ, போ.
ஏ ஒரு நிமிஷம், உன் சந்தோஷத்தை எனக்கு விட்டு தரே. ஒரு நிமிஷம் இரேண்டி, நான் கூப்பிடுறேன்.
ஆமாம் போ, இருக்கட்டும், அவங்களும் இருக்கட்டுமே, அவங்கக்கிட்ட நான் வச்சுக்கிறேன்.
எதுக்கு?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
என்ன
அவங்க இல்லைப்பா, அவங்களும் இருக்கட்டும், நான் பேசுகிறேன், நான் சொல்கிறத அவங்க கேட்கட்டுமே.
என்ன வச்சுக்க போற?
வச்சுக்கிறேன்னு சொல்லப்பா, அவங்களும் இருக்கட்டும், கால் அப்படியே இருக்கட்டும், என் கூட இருக்கட்டும்.
ஏ என் வீட்டுக்காரடி, கம்முன்னு இரு.
இது ஹவுஸ் ஓனரா?
ஏ ஒரு நிமிஷம் இரு, நான் கூப்பிட்றேன். உன் கொஞ்சம் ராங்கா பேசுறான், நான் வரேன் இரு.
யார் வீட்டுக்காரர் சொன்னி ஹவுஸ் ஓனரான்னு கேட்குறேன்.
ஹவுஸ் ஓனர் மாதிரி தான் நீ நடந்துக்கிற.
சத்தியம்னா இனிமேல் உன் மேலே சத்தியம் பாரு, உன் மேலே சத்தியம் வந்து நான் உன் மேலே கோவப்பட மாட்டேன், உன்னை கலாய்க்க மாட்டேன், டென்ஷன் ஆக மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், இனிமேலேருந்து எங்கேயும் ஊர் சுற்ற மாட்டேன். 6 மணி நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன்
மல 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 மல.
சரியா? நீ என்ன சொல்றியோ அதான் நான் கேட்பேன், உன் பேச்சு தான் நான் கேட்பேன், வேறு யார் பேச்ச கேட்க மாட்டேன். இது உன் மேலே சத்தியம், ராதா மேலே சத்தியம். ஓ என்ன
கையேடு. ஏன் நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? 2026 நான் மண்டையை போடணுன்றது பிளான் பண்ணிட்டியா நீ?
பாத்தியா?
நீ என்னைக்குமே என்னைக்குடா நீ சொன்ன வாக்கை காப்பாத்திருக்க? எதுக்குடா பொய் சத்தியம் பண்ற?
என்ன நான் எப்போ போய் சத்தியம் பண்ண?
நீ மட்டும் 2000 அப்படியா?
இப்போ நான் பேசுறது உண்மையான சத்தியம்ப்பா இது. ஆமா சரி, இதுவும் உண்மையான சத்தியன்றதே சத்தியம்.
அதுக்கு ஏன் தயவு செஞ்சு அவன் சத்தியம் பண்ற வேலை வச்சுக்காத.
என்ன ராதா சீ போ, என்ன நீ பேசுற, என்ன பேச்சு பேசுற நீ?
என்னை போட்டு தள்ளலான்னு பிளான் மட்டும் பண்ணாத, புரியுதா?
என்ன பேச்சு பேசுற?
என்னைய பார்த்து என்ன ராதா நீ நம்பவே மாட்டியா நீ என்ன?
நீ என்ன பேசுறியோ அதான் பேசிட்டு இருக்க. உன்னை நம்பவே மாட்டேன்டா. நீ ஒரு பொய் மூட்டை, நீ சரியான ஒரு பொய் மூட்டை.
ராதா நான் சீரியஸாவே நாளைக்கு நான் வந்து திருந்தலான்னு பாக்குறேன்.
ஏய் நீ திருந்து திருந்தாம போ, எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நீ குடிச்சு குடிச்சு உன் கிட்னி அழிஞ்சு போறத நான் பார்க்க தான் போறேன். நீ குடி, நீ என்ஜாய்மெண்ட் பண்ணு. உன்னோட என்ஜாய்மெண்ட் நான் தலையிடல, என்னோட சந்தோஷத்துல நீ தலையிடாத. என்ன நீ டிஸ்டர்ப் பண்ணாத, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் இனிமே.
என்ன சார்? சரி ராதா, டிஸ்டர்பன்ஸை பற்றி பேச வேண்டாம்.
அதான்
நான் என்ன சொல்கிறேன்னா பாரு, நான் உன் மேலே பொய் சத்தியம் பண்ணுவேன்னா, உன் மேலே சத்தியம் பண்ணிட்டா நான் இப்படி நடப்பேன்ல சொல்லு.
நான் நாளையிலேருந்து நான் குடிச்சேன்னா நான் கேளு.
இந்த மாதிரி நிறைய சத்தியம் பண்ணிட்டேன்.
நாளையிலேருந்து சத்தியமா குடிக்க மாட்டேன். நாளையிலேருந்து சத்தியமா குடிக்க மாட்டேன். நாளையிலேருந்து சத்தியமா குடிக்க மாட்டேன்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
குடிக்க மாட்ட, ஆனா என்ன குடிக்க மாட்ட அத சொல்லு தெளிவா.
ஆமாம், Brandy, whisky, vodka, rum, gin, அப்புறம் எது இருந்தாலும் எதுவுமே குடிக்க மாட்டேன். மது போதைப் பொருள், மது பழக்கம் எதுவுமே கிடையாது. சரியா?
அப்படியே வேற என்ன பழக்கம்?
எதுவுமே பண்ண மாட்டேன். வேற என்ன இருக்கு என்கிட்ட? அதை தவிர்த்து வேற என்ன இருக்கு?
இதை விடுறானா அப்ப இன்னொரு கெட்ட பழக்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
இல்லை வராது. நான் கோவப்பட போகிறது கிடையாது. நாளைலேருந்து நான் பாரு, நீ புது ரவிராஜா பார்ப்ப, புதுசாக இருப்பேன் அப்படியே நான் ஃபுல்லாக.
அதாச்சும் பாக்குற மாதிரி இருக்குமா?
இல்லை, கண்டிப்பாக பார்க்க தான் போகிறேன். பாரு, நாளையிலேருந்து நான் குடிக்க மாட்டேன்.
ஏய் இப்ப எதுக்கு என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு இருக்க?
நான் நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன்.
அப்ப இன்னில இருந்து குடிப்ப.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
இன்னைக்கு ஒரே ஒரு நாள், டிசம்பர் 13 லாஸ்ட் நாள் 2025.
ஓ இதான் சங்கதியா?
இன்னைக்கு நைட்டு பசங்க ஃபங்க்ஷன் வச்சிருக்கானுங்க, பார்ட்டிக்கு கூப்பிடுறானுங்க.
ஆஹா.
கரெக்டாக 11:59க்கெல்லாம் கிளாஸ் கட்டிங் போட்டு கிளாஸ் நசுக்கி போட்டு உடச்சி போட்டுருவோம் நாங்கள்.
அதுக்கப்புறம் நாலுல இருந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நியூ இயருக்கு அப்புறம் டே மச்சான் நியூ இயர்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம், அந்த வருஷம் ஃபுல்லா குடிக்கிறோம்.
கிடையாது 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 கிடையாது, இல்லை இல்லை இல்லை. இந்த பாரு, 11:59.59 செகண்டுக்கு நாங்கள் கரெக்டாக அந்த கிளாஸை கீழே போட்டு எல்லாம் நசுக்கி நசுக்கி நசுக்கிட்டு அந்த பாட்டிலை தூக்கி உடச்சிட்டு,
ம், புதுசா பாட்டில் வாங்கிக்குவீங்க.
ஓ
ஆ டேய் சொல்றா.
ஐயோ
நீ யாருன்னு எனக்கு தெரியும்டா, நீ திருந்தவே மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே.
நீ என்னை திருந்தவே விட மாட்ட ராதா. நீ நான் உன் மேல சத்தியம் பண்றேன் ராதா, நாளையிலேருந்து நான் குடிக்க மாட்டேன்.
ஆமா, ஏச்சி எனக்கு சத்தியம் பண்ற வேலை வச்சுக்காதடா.
இன்னைக்கு நைட்டு 11:59.59 செகண்டுக்கு நாங்கள் கரெக்டாக அந்த பாட்டிலை உடச்சி போட்டு நாலுலேருந்து நான் பாரு ஒயின் ஷாப் பக்கமே போக மாட்டோம்.
நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண போறியா?
யாவன் என்ன
ஓ நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ண போறியா? ஓ கொண்டாட போறீங்களோ சாரு, அதுக்காக தான் அந்த பிட்டா?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
ஏய் என்ன பிட்டுக்கிட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்க?
அது டைரக்டா வந்து கேளு.
அதெல்லாம் கிடையாதுப்பா.
அப்படியே நீ ஆமா
உன்கிட்ட சொல்லாம நான் அன்னைக்கு செஞ்சிருக்கேன் சொல்லு. எது வந்தாலும் சொல்லிட்டு தானே போவேன். நீ கூட போன இது காசு கொடுத்து அமிச்சல்ல, போடா அவன் பசங்க கூட ஜாலியாக போய் பார்ட்டி பண்ணுறான்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு பாரு, மொட்டை மாடியில் சாமியார பந்தெல்லாம் போட்டு ஏ எவ்ரி பாடி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் போடுறானுங்களாம். நான் போயிட்டு புல்லட் ஓட்டிட்டு வரேன்ப்பா ப்ளீஸ். ஆ இன்னைக்கு நீ நைட்டு நான் கூட கூடாதான், நீ மட்டும் தனியாக பசங்களை கூப்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவியா? ஆ சரியா?
நீ சொன்னாலும் சொன்னாலும் அதான் நடக்க போகுது.
ம்,
உன்னை யார் கூப்பிட போறா? நான் முடிவு பண்ணிட்டேன்டா, இனிமே உன்னை கூப்பிட.
நான் நாளையிலேருந்து சத்தியமாக குடிக்க மாட்டேன்.
குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
ஏ நீ நாலுல இருந்து
நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமாடி தங்கம். இன்னைக்கு ராத்திரிக்கு மட்டும் தூங்க வேணும், ஊத்திக்கிறேன் கொஞ்சம்.
ஊத்திக்கோ ஒரு அடியா
என்ன இன்னைக்கு நீ நல்லா சிவப்பா இருக்கிய, சொக்க சவேர்னு ஆயிட்டு இருக்கியா ராதா?
போதும். ஐஸ் வச்சது, ஐஸ் வச்சது போதும், புரியுதா?
சொக்க சவேர் சிவப்பா இருக்க. சரிடி, அப்போ நீ நைட்டு என்ன நாலுலேருந்து தான்? நீ நைட்டு மட்டும் லாஸ்ட்டாக நான் சொன்னது பாரு, வாக்கு மாற மாட்டான் அந்த ரவிராஜ், வாக்கு மாற மாட்டான். ஆ சரியா?
அது எப்படி இந்த விஷயத்துல மட்டும் வாக்கு மாற மாட்ட?
போயிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேண்ணா. ஆ கிளம்புறேன்.
ஏய் ப,
போய் தொலை.
ஏ happy new year.
Happy new year. கை குர்ரி.
எனக்கு ஹாப்பி நியூ இயர் இல்லடா.
Happy new year, advance happy new year.
இல்ல பரவாயில்ல,
இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் 2026.
நாளைக்கு சொல்லு. ஏன் நாளைக்கு இருக்க மாட்டியா?
ஏ நான் போதையில் படுத்துருவேன்டி நைட்டு வந்து 12 மணிக்கு சொல்ல முடியாது. நீ தான் எப்பயுமே நான் கேட்பல, நீ 12 மணிக்கு விஷ் பண்ண மாட்டேன்ற, விஷ் பண்ண மாட்டேன்றன்ட்டு. அதான் இப்பயே சொல்லிடுறேன், happy advance happy new year. ம் பை.
உன்னோட ஹாப்பி நியூ இயர் நீயே வச்சுக்கோ. குடிக்கிறதுக்கு என்ன பிளான் போடுறான் பாரு.